ராதிகா கேட்ட கேள்வி, பாக்யாவுக்கு வந்த புது பிரச்சனை, கோபியினுடைய மனமாற்றம், இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சமையல் ஆர்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற பாக்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பு புது பிரச்சனை வருது. அதே நேரத்தில் பாக்யா செய்கிற செயலை பார்த்த கோபியுமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பாக்யா ராதிகா கிட்ட, நான் இந்த ஒரு ஆர்டருக்கு மட்டும் தான் கோபி கிட்ட ஹெல்ப் கேட்பேன், அதுக்கப்புறமா வர்ற ஆர்டர் எல்லாத்தையுமே நானே ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதை நீங்கள் ஏன் வேணான்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாக்யா, தெரியாதவங்க கிட்ட கூட ஹெல்ப் கேட்கலாம், ஆனால் சொந்தக்காரவங்க கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் எனக்கு ஹெல்ப் கேட்க விருப்பம் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் ஈஸ்வரி கிச்சனில் சாப்பாடு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை செஞ்சு ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அடுத்ததா பாக்யா என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோபி வேஷ்டி சட்டையில் வந்து நிற்கிறாரு. கோபியை பார்த்ததும் ஈஸ்வரி ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அப்போ கோபி, எனக்கு ஆர்டரை யோசிச்சு தூக்கம் வரலாமா, அதனால தான் நானும் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வேலை ஆரம்பித்து எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாக்யா எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த கோபி ஈஸ்வரி கிட்ட, பாக்யா இப்படி பரபரப்பாக வேலை செய்கிறத நான் பார்த்ததே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசுகிறாரு. அதுக்கு ஈஸ்வரி, பாக்யா எப்போதுமே இப்படி தான், வேலைன்னு வந்துட்டா ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் எழில் அமிர்தா ரெண்டு பேருமே கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த பாக்யா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட அதுக்கு எழில் வர்றதுக்கு மறுக்கிறாரு. அப்போது பாக்யா எழில்கிட்ட, நீ டேரக்டர்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு எழில், நான் வெளியே தான் டேரக்டர், எங்கள் அம்மாவுக்கு எப்போவுமே நான் பையன்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் ராஜசேகர் மேனேஜர் கால் பண்ணி கோலா உருண்டை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் பாக்யா என்ன செய்யன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. அப்போது மட்டன் கோலா உருண்டை செய்யணும் அப்படின்னா மட்டன் அவ்வளோ இப்போ கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிட்டு இருக்கும்போது அமிர்தா வாழைப்பூ கோலா உருண்டை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. ஆனால் வாழைப்பூ உரிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், அதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன பாக்யா சோயா கோலா உருண்டை செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து சோயா வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்போது இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த கோபி, எனக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்தால் நான் அரை மணி நேரம் இல்லை அரை நாள் கூட ஆகிடும், ஆனால் பாக்யா எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசித்து முடிவு பண்ணிட்டா பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கிட்ட பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக கொஞ்சம் நேரத்தில் வாழை இலை கட்டு வருது. அதை பிரித்து பார்த்தா எல்லா இலையுமே கிழிஞ்சு போயிருக்குது. உடனே செல்வி என்ன இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஒன்று ரெண்டு தான் பிரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாக்யா சொல்ல, எல்லா இலையுமே இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பாக்யா கிழிஞ்ச இலை எல்லாமே எங்கள் தலையில் கட்ட பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கோபி ஐம்பது தலைவாழை இலையை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி சொல்லிடுறாரு. அடுத்ததாக கோபி கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்த பாக்யா, நீங்கள் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நல்லா.